வணக்கம். அனைவருக்கும் அறுபது என்ற பகுதியில் பத்தாம் வகுப்பு கணக்கு பாடத்தில் உள்ள முக்கோணவியல் பாடத்தில் இருக்கக்கூடிய கணக்குகளை தொடர்ந்து பார்ப்போம். பத்து ரூட் மூணு மீட்டர் உயரம் உள்ள கோபுரத்தின் அடியிலிருந்து முப்பது மீட்டர் தொலைவில் தரையில் உள்ள ஒரு புள்ளியிலிருந்து கோபுர உச்சியின் ஏற்ற கோணத்தை காண்க. இந்த பாருங்க, கோபுரம் ஏபி, அதுதான் கோபுரம். அதனுடைய உயரம் எவ்வளவுன்னு கொடுத்துருக்காங்கன்னா பத்து ரூட் மூணு மீட்டர். அந்த பி தான் கோபுரத்தினுடைய அடிப்பக்கம். இந்த பியிலிருந்து சி வரைக்கும் தலை தரையில் ஒரு புள்ளி சி இருக்குது. இந்த பியிலிருந்து சி வரைக்கும் இருக்கிற தூரம் பிசி சமம் முப்பது மீட்டர். இந்த சியிலிருந்து கோபுரத்தின் உச்சி ஏ, இதை வந்து ஏற்ற கோணத்தில் பார்க்கலாங்க. எவ்வளவு ஏற்ற கோணம்? தீட்டா. அதை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ இந்த தீட்டா கண்டுபிடிக்கணும். இது ஒரு செங்கோண முக்கோணம். இந்த செங்கோண முக்கோணத்தில் இந்த தீட்டாவுக்கு இது எதிரே உள்ள பக்கம், இது அடுத்துள்ள பக்கம். அப்போ எதிர்பக்கமும் அடுத்துள்ள பக்கமும் கொடுத்துட்டு நம்மக்கிட்ட தீட்டா கேட்குறாங்க. எதிர்பக்கம் அடுத்துள்ள பக்கம் வந்தால் அதற்கான முக்கோணவியல் விகிதம் டேன் தீட்டா. அப்போ இங்கே இருக்கக்கூடிய செங்கோண முக்கோணம் ஏபிசியில் இந்த செங்கோண முக்கோணத்தில் டேன் தீட்டா சமம் எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கம். எதிர்பக்கம் என்ன? ஏபி பை அடுத்துள்ள பக்கம் என்ன? B C. That is equal to ஏபியோட மதிப்பு பத்து ரூட் மூணு பை பிசியோட மதிப்பு முப்பது. That is equal to பத்து ரூட் மூணுனா பத்து பெருக்கல் ரூட் மூணு. இந்த முப்பதை என்ன செய்யலாம்? பத்து பெருக்கல் மூணுன்னு எழுதலாமா? சரி, இந்த பத்துக்கு பத்து அடிச்சிட்டேன். That is tan theta is equal to மிச்சம் என்ன நிற்கிது? ரூட் மூணு பை மூணா. இந்த மூணை என்ன எழுதலாம்? ரூட் மூணு பெருக்கல் ரூட் மூணுன்னு எழுதலாம். ரூட் மூணையும் ரூட் மூணையும் பெருக்குனா ரூட் மூணு the whole square, ரூட்டும் ஸ்கொயரும் கேன்சல் ஆகிட்டா மூணுன்னு நிற்கும். அப்போ மூணை என்ன எழுதலாம்? ரூட் மூணு பெருக்கல் ரூட் மூணு. இப்போ மேலே இருக்கிற ஒரு ரூட் மூணுக்கு இதை அடிச்சிட்டோம்னா என்ன நிற்கிது? ஒன்று பை ரூட் மூணு. That is equal to tan தீட்டாவோட எந்த மதிப்புக்கு ஒன்று பை ரூட் மூணு வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா டேன் முப்பது டிகிரிக்கு அந்த மதிப்பு வரும். அப்போ என்ன கிடைக்குது? Tan theta is equal to tan முப்பது டிகிரினா தேர்ஃபோர் ஏற்ற கோணம் தீட்டா மட்டும் எவ்வளவுன்னு சொல்லணும். டேன் தீட்டாவோட மதிப்பு டேன் முப்பது டிகிரிக்கு சமம். அப்போ தீட்டா எவ்வளவுன்னு கேட்டிங்கன்னா தீட்டா வந்து முப்பது டிகிரி, அவ்வளோதான். அடுத்த கணக்கு பாருங்கள். ஒரு கோபுரம் தரைக்கு செங்குத்தாக உள்ளது. கோபுரத்தின் அடிப்பகுதியிலிருந்து தரையில் நாற்பத்தி எட்டு மீட்டர் தொலைவில் உள்ள ஒரு புள்ளியிலிருந்து கோபுர உச்சியின் ஏற்ற கோணம் முப்பது டிகிரி எனில் கோபுரத்தின் உயரத்தை காண்க. இங்கே இருக்கக்கூடிய இந்த ஏபி அதுதான் கோபுரம். அதனுடைய உயரம் என்ன, அதை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ ஹெச் மீட்டர்னு வச்சுக்கிறோம். இதை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அடுத்தது இதனுடைய அடிப்பகுதி பி. இந்த அடிப்பகுதியிலிருந்து தரையில் எவ்வளவு தொலைவில் சின்ற புள்ளி இருக்குது? நாற்பத்தி எட்டு மீட்டர் தொலைவில் இருக்குது. அப்போ பிசி சமம் நாற்பத்தி எட்டு மீட்டர். இந்த சியிலிருந்து உச்சியை எவ்வளவு ஏற்ற கோணத்தில் பார்க்குறாங்க? ஏற்ற கோணம் தீட்டா சமம் முப்பது டிகிரி. இது அவங்க கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து ஏற்ற கோணம் தீட்டா முப்பது டிகிரின்னு நமக்கு தெரியும். ஸோ இது முப்பது டிகிரி. எதிர்பக்கம் கண்டுபிடிக்கணும், அடுத்துள்ள பக்கம் தெரியும். அப்போ எதிர்பக்கம் அடுத்துள்ள பக்கம் வந்தால் நம்ம என்ன போடணும்? டேன் போடணும். அப்போ செங்கோண முக்கோணம் ஏபிசியில் டேன் முப்பது டிகிரி சமம் எதிர்பக்கம் ஏபி பை அடுத்துள்ள பக்கம் பிசி. That implies இதனுடைய மதிப்புகளை போடலாம். டேன் முப்பதோட மதிப்பு ஒன்று பை ரூட் மூணு சமம் ஏபி தான் ஹெச், பிசி தான் நாற்பத்தி எட்டு. அப்போ என்ன கண்டுபிடிக்கணுமோ அதை மட்டும் ஒரு பக்கம் நிறுத்திக்கலாம். Therefore H is equal to இந்த நாற்பத்தி எட்டு இங்கே வந்தால் மேலே தொகுதிக்கு வந்துடும் பை ரூட் மூணு. That is equal to இப்போ ரூட் மூணு இந்த நாற்பத்தி எட்டை மூணால் பிரிக்கலாம். எத்தனை மூணு நாற்பத்தி எட்டுன்னா பதினாறு பெருக்கள் மூணு, மூ பதினாறு நாற்பத்தி எட்டு பை ரூட் மூணு. That is equal to sixteen into இந்த த்ரீயை தான் என்ன எழுதலாம்? ரூட் த்ரீ இன்ட்டு ரூட் த்ரீன்னு எழுதலாம் பை ரூட் த்ரீ. ஒரு ரூட் த்ரீக்கு ஒரு ரூட் த்ரீ அடித்தாச்சு. தேர்ஃபோர் கோபுரத்தின் உயரம் அதுதான் ஏபி சமம் பதினாறு ரூட் மூணு மீட்டர். இவ்வளோ தான் விட. இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் பதினாறு ரூட் மூணு மீட்டர்னு போட்டாலே சரி. ஒருவேளை இங்கே கணக்கில் ரூட் மூணு சமம் ஒன்று புள்ளி ஏழு மூணு ரெண்டுன்னு கொடுத்துருந்தாங்கன்னா இந்த பதினாறை ஒன்று புள்ளி ஏழு மூணு ரெண்டால் பெருக்கி விடையை போடணும். அப்படி இங்கே கணக்கில் வந்து அந்த ரூட் மூணினுடைய மதிப்பு குறிப்பிடாமல் இருந்தால் நாம் பதினாறு ரூட் மூணுன்னு நிறுத்திக்கிட்டாலும் சரி, அல்லது நாம் ஒன்று புள்ளி ஏழு மூணு ரெண்டு போட்டு பெருக்கினாலும் சரி, இதே போதுமானது. இரண்டு மதிப்பெண் வினாவுக்கு இதே தேவையா, இதே போதுமானது. அடுத்த கணக்கு, ஐம்பது ரூட் மூணு மீட்டர் உயரமுள்ள ஒரு பாறையின் உச்சியிலிருந்து முப்பது டிகிரி இறக்க கோணத்தில் தரையில் உள்ள மகிழுந்து பார்க்கப்படுகிறது. மகிழுந்துக்கும் பாறைக்கும் இடையேயான தொலைவை காண்க. ஒரு பாறை இருக்குது, எது? ஏபி. இதுதான் வந்து பாறை. இதனுடைய உயரம் எவ்வளவுன்னு கொடுத்துருக்காங்க? ஐம்பது ரூட் மூணு மீட்டர் இந்த பாறை. சரி, இந்த பாறையினுடைய அடிப்பக்கத்திலிருந்து தொலைவில் இங்கே சீன்ற இடத்துல தான் இந்த மகிழுந்து இருக்குது. இந்த பாறையினுடைய உச்சி ஏவுலேருந்து இந்த மகிழுந்தை முப்பது டிகிரி இறக்க கோணத்தில் பார்க்கலாங்க. அப்போ என்ன செய்யணும்? ஏவுல ஒரு கிடைமட்ட கோடு போடணும். இதுதான் ஏவில் இருக்கக்கூடிய ஹரிசாண்டல் லைன். இது வந்து ஏவில் வந்து பொருளை பார்க்கக்கூடிய பார்வை கோடு. இது முப்பது டிகிரி. அப்போ ஏவுலேருந்து சியை முப்பது டிகிரி இறக்க கோணத்தில் பார்த்தா சியிலிருந்து ஏவை முப்பது டிகிரி ஏற்ற கோணத்தில் பார்க்கறதுக்கு சமம். கேள்வி என்னன்னா, இந்த பாறையின் அடியிலிருந்து இந்த மகிழுந்து எவ்வளவு தொலைவில் உள்ளது? எக்ஸ் தொலைவில் உள்ளது. அப்போ இறக்க கோணம் தீட்டா சமம் முப்பது டிகிரி. செங்கோணம் முக்கோணம் ஏபிசியில் எதிர்பக்கம் அடுத்துள்ள பக்கம் வேணும். அப்போ டேன் தான். டேன் முப்பது டிகிரி சமம் எதிர்பக்கம் ஏபி பை அடுத்துள்ள பக்கம் B C. That is one by root three is equal to ஏபியோட மதிப்பு ஐம்பது ரூட் மூணு பை பிசியோட மதிப்பு அதுதான் எக்ஸு. ஸோ எக்ஸை கண்டுபிடிக்கணும். அப்போ எக்ஸை கொண்டாந்து இங்கே பெருக்கிக்கணும். எக்ஸையும் ஒன்றையும் பெருக்கினா எக்ஸு, இது இங்கே போயிடும். அப்போ எக்ஸு சமம் ஐம்பது ரூட் மூணு பெருக்கல் ரூட் மூணு. இந்த ரூட் மூணு இங்கே போனால் பெருக்கல். That is ஐம்பது இன்ட்டு இந்த ரூட் மூணையும் ரூட் மூணையும் பெருக்குனா தான் மூணுன்னு சொல்லியிருக்கு. அப்போ ஐம்பதையும் மூணையும் பெருக்குனா நூற்றி ஐம்பது. அப்போ இடையான தொலைவு இடையே உள்ள தொலைவு பிசி சமம் நூற்றி ஐம்பது மீட்டர். அந்த யூனிட் கணக்கு கரெக்டாக எழுதி முடிக்கணும். நூற்றி ஐம்பது மீட்டர். அடுத்த கணக்கு, இருபது மீட்டர் உயரமுள்ள கட்டிடத்தின் உச்சியில் ஒரு விளையாட்டு வீரர் அமர்ந்து கொண்டு தரையில் உள்ள ஒரு பந்தை அறுபது டிகிரி இறக்க கோணத்தில் காண்கிறார் எனில் கட்டட அடிப்பகுதிக்கும் பந்திற்கும் இடையே உள்ள தொலைவை காண்க. இங்கே வந்து ஒரு கட்டடம் இருக்குது, அதுதான் ஏபி. ஏபி தான் கட்டடம். அதனுடைய உயரம் எவ்வளவு? இருபது மீட்டர். இந்த கட்டடத்தோட உச்சி ஏ, இங்கேருந்து ஒரு பந்தை பார்க்குறாங்க. கட்டடத்தோட அடியில் வந்து தொலைவில் ஒரு பந்து இருக்குது சின்ற இடத்துல. எவ்வளவுல பார்க்குறாங்க? இறக்க கோணம் தீட்டா சமம் அறுபது டிகிரி. அப்போ ஏவில் வந்து ஒரு கிடைமட்ட கோடு போடணும். ஏவில் வந்து இது பார்வை கோடு, இது ரெண்டுக்கும் இடையே இருக்கக்கூடியது தான் இறக்க கோணம். ஏவில் வந்து சியை பார்க்குற இறக்க கோணம் அறுபது டிகிரினா சியிலிருந்து ஏவை பார்க்குற ஏற்ற கோணம் அறுபது டிகிரி. சரி, இப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? பந்தின் பந்து இந்த கட்டடத்தோட அடியில் வந்து எவ்வளவு தொலைவில் இருக்குது, எக்ஸ் கண்டுபிடிக்கணும். அப்போ செங்கோண முக்கோணம் ஏபிசியில் இதில் எதிர்பக்கம் தெரியுது, அடுத்துள்ள பக்கம் கண்டுபிடிக்கணும். ஸோ டேன் அறுபது டிகிரி சமம் எதிர்பக்கம் ஏபி பை அடுத்துள்ள பக்கம் பிசி. That implies tan அறுபதோட மதிப்பு ரூட் மூணு சமம் எதிர்பக்கம் இருபது பை எக்ஸ். இப்போ நம்ம எக்ஸ் தான் கண்டுபிடிக்கணும். அப்போ எக்ஸ் மேலே வந்துடும், இந்த ரூட் மூணு கீழே போயிடும். எக்ஸு சமம் இருபது பை ரூட் மூணு. கீழே ரூட் மூணு இருக்குது. அப்போ நம்ம என்ன செய்வோம்? மேலேயும் கீழையும் ரூட் மூணால் பெருக்கிக்கிறோம். இருபது பை ரூட் மூணு பெருக்கல் ரூட் மூணு பை ரூட் மூணு. கீழே பகுதியில் நமக்கு ரூட் மூணு வந்தால் சிக்கல். அப்போ மேலேயும் கீழையும் நம்ம பெருக்கிட்டோம்னா என்ன ஆகும்? மேலே இருபது ரூட் மூணு, கீழே ரூட் மூணையும் ரூட் மூணையும் பெருக்குனா ரூட் மூணு ஸ்கொயர், ரூட்டும் ஸ்கொயரும் கேன்சல் ஆகிட்டா மூணு. கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா ரூட் மூணோட மதிப்பு ஒன்று புள்ளி ஏழு மூணு ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ கண்டிப்பாக இந்த இடத்துல நம்ம அந்த மதிப்பை பிரதியிட்டே ஆகணும். அப்போ எக்ஸ் is equal to இருபது பெருக்கள் ஒன்று புள்ளி ஏழு மூணு ரெண்டு பை மூணு. That is equal to, இப்போ நம்ம உட்காந்து பெருக்கணும்.
பெருக்கலாம். அதற்கு முன்னாடி இந்த மூணுக்கு மேலே அதை அடிச்சுக்கலாம். இருபது பெருக்கள் ஒன்று புள்ளி ஏழு மூணு ரெண்டு பை மூணு. இந்த மூணுக்கு இதை அடிச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒன்று அடங்காது. அப்போ ஜீரோ புள்ளி பதினேழு ஐமூ பதினஞ்சு மிச்சம் ரெண்டு இருபத்தி மூணு ஏழு மூ இருபத்தி ஒன்று மிச்சம் ரெண்டு இருபத்தி ரெண்டு. இருபத்தி ரெண்டுன்னா மறுபடியும் ஏழு மூ இருபத்தி ஒன்று, அதை ஒரு ஸ்தானம் தள்ளினோம்னா எட்டுன்னு வச்சுக்கலாம். இப்போ இந்த ஜீரோ புள்ளி அஞ்சு ஏழு எட்டை இருபதால் பெருக்கணும். That is x is equal to இருபதுல ஒரு இருபது பெருக்கள் ஜீரோ புள்ளி அஞ்சு ஏழு எட்டு, ஐநூற்றி எழுபத்தெட்டு ரெண்டால் பெருக்குங்க. இருபதுன்னா பின்னாடி ஜீரோ, எட்டு ரெண்டு பதினாலுக்கு ஆறு மிச்சம் ஒன்று, ரெண்டு ஏழு பதினாலு ஒன்று பதினஞ்சுக்கு அஞ்சு மிச்சம் ஒன்று, ரெண்டு அஞ்சு பத்து, பத்தும் ஒன்றும் பதினொன்று. எத்தனை தள்ளி புள்ளி வைக்கணும்? மூணு தள்ளி புள்ளி வைக்கணும். That is equal to பதினொன்று புள்ளி அஞ்சு ஆறு ஜீரோ. தேர்ஃபோர் இடையே உள்ள தொலைவு பிசி சமம் பதினொன்று புள்ளி அஞ்சு ஆறு மீட்டர். இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் பதினொன்று புள்ளி அஞ்சு ஆறு மீட்டர் இதை போடுறோம். இதில் என்னென்னா, இங்கே நம்ம வந்து மூணால் வகுக்கும்போது சரியாக வகுப்படாது. நம்ம வந்து அதை தசமஸ்தானம் திருத்தமாக திருத்தினதுனால ஜீரோ புள்ளி அஞ்சு ஏழு எட்டுன்னு வந்துச்சு. அப்படி இல்லாமல் நம்ம அப் அஞ்சு ஏழு ஏழுன்னு வச்சுக்கிட்டா இந்த இடத்துல ஜீரோ புள்ளி அஞ்சு அஞ்சுன்னு வரும். இந்த புள்ளிக்கு இந்த பக்கம் இருக்கக்கூடியதில் மதிப்பு ஒன்று ரெண்டு மாறும் பொழுது ஒன்றும் சிக்கல் இல்லை. ஏன்னா இது முழுமையாக இல்லை, நம்ம தசமஸ்தானமாக திருத்திட்டு அப்புறம் பெருக்கியிருக்கோம். அதனால் வரக்கூடிய வேறுபாடு அதை அது வந்து பிரச்சனை இல்லை. ஆனால் ஒன்று தெரியணும், போன கணக்கில் ரூட் மூணோட மதிப்பு கொடுக்காததுனால விடையில் ரூட் மூணுன்னு அப்படியே போட்டுக்கிட்டோம். இந்த கணக்கில் அவங்க ரூட் மூணுன்னு கொடுத்துருந்தாங்கன்னா கண்டிப்பாக அதனுடைய மதிப்பை பெருக்கி அதன் பிறகு தான் நம்ம கணக்கை முடிக்கணும். இதோட முக்கோணவியல் பாடத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் அறுபது பகுதி முடியுது. அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.